உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இல்லைன்னா ஒருத்தருக்கு வாழ்க்கையே இல்லை. அப்ப அந்த சுக்கிர பகவான் தான் ஒருத்தருக்கு அந்த திருமண வாழ்க்கையை நிர்ணயம் பண்றது. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவங்க நல்ல பொசிஷன்ல இருக்கணும். அப்ப நல்ல பொசிஷன்ல இருந்தால் மட்டும்தான் நல்ல வாழ்க்கை அமையும், அவங்க வாழ்க்கையில சந்தோஷங்கிறது கிடைக்கும். அப்போ அந்த சந்தோஷத்தையும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்கிறது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் நல்லா அமையலினா நல்ல வாழ்க்கை அமையாது. அந்த வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். அது பிரிவு, பிரச்சனை, டைவர்ஸ்ல முடியும். இது போக ஒருத்தருடைய வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள், வீடு கட்டி, காரு, பங்களா, நல்ல செல்வாக்கா செல்வந்தரா வாழணும்னு நினைச்சாலும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான் தேவை. அது போக ஒருத்தருடைய வாழ்க்கையில சந்தோஷமாக செல்வம் இருக்குதோ இல்லையோ சந்தோஷமாக வாழ்றாங்கன்னா அதுக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான். ஒருத்தருக்கு பல கோடி சொத்து இருக்கலாம், பல கோடி சொத்து இருந்தும் அவங்க நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திருப்தியா இல்லைன்னா அந்த வாழ்க்கை ஃபெயிலியர் தான். அப்போ ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கறது சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்கிறது அப்படின்னா, செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி 2024 இந்த பெயர்ச்சி ஆரம்பிக்கிறது. அக்டோபர் 12ஆம் தேதி இந்த பெயர்ச்சி முடிகிறது. அப்போ இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி நீச்சகதியிலிருந்து பெயர்ச்சியாகி சுக்கிர பகவான் ஆப்பட்டது ஆட்சியாக துலாம் ராசியில வந்து உட்கார்றாங்க. அப்ப இந்த பெயர்ச்சி பலன்கள் யாருக்கு சொல்றோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் சொல்றோம். அப்ப துலாம் ராசி, இந்த ராசியிலேயே இந்த சுக்கிர பகவான் ஆட்சியாவது முதல் யோகம். அதே சமயத்துல கேந்திர ஸ்தானத்தில் இருப்பது இரண்டாவது யோகம். மூன்றாவது யோகம் மாளவிகா யோகம். அப்ப அந்த சுக்கிர பகவான் அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மூன்று விதமான யோகங்களை இந்த பீரியட்ல கொடுக்கிறார். நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. சுக்கிர பகவான் ஆட்சியாவது, சுக்கிர பகவான் கேந்திரஸ்தானத்தில் இருப்பது, சுக்கிர பகவான் மாளவிகா யோகம். இந்த மூன்று யோகங்களும் துலாம் ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்ப இந்த மூன்று யோகத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையுடைய நிறம் மாறப்போகிறது.
அப்போ உங்களை யார் யார் வெறுத்தார்களோ, நீங்க வளர மாட்டான்னு யார் யார் நினைச்சாங்களோ, இவன் அவ்வளவுதான் முடிஞ்சு போயிட்டான், இனி எந்திரிக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த டைம் இப்பொழுது உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப வந்து துலாம் ராசியில பிறந்தவங்க அவங்க ஒரு இடத்துல இருந்தாவே நல்லா கலகலகலன்னு இருக்கும். அந்த இடத்தையே சந்தோஷப்படுத்திடுவாங்க. ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் நம்பிக்கையாக நேர்மையாக செய்வாங்க. ஒருத்தர்கிட்ட பழகுனாலும் விசுவாசமாக பழகுவாங்க. அவருக்கோசரம் உயிரே கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து இவர் வந்து பழகி அடுத்தவங்க கூட பழகி அவங்களுடைய பிரச்சனைகளை தலையிட்டு அவங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவார் இவர். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா பொது காரியங்களை இறங்குவாங்க. பொது காரியங்களே இவங்க டைம் ஃபுல்லா வந்து பார்க்க போனா செலவு செய்வாங்க. அப்ப எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுவாங்க. இப்படி இவங்கனால இவர் நல்லது பண்ணி இவங்களால இவர்னால நல்லா இருக்கிறவங்க நிறைய பேர் இவங்கனால வாழ்ந்து நல்ல செல்வாக்கா இருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து பார்க்க போனா சில நேரங்கள்ல வாழ்ந்து கெட்டு கஷ்டப்பட்டு கடன் பட்டு இருக்கிறாருன்னா அந்த சமயத்துல இவங்க செஞ்ச அந்த விசுவாசத்தை நினைச்சோ அந்த நன்றியை நினைச்சோ இவங்களை வந்து பார்க்க போனா தூக்கி விடுறதுக்கு கை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை இவங்களுக்கு வரவே வராதுன்னு நினைச்சாங்க, ஆனா வந்துருச்சு. அப்ப இந்த மாதிரி சமயத்துல தான் அவங்க ரீஎன்ட்ரி கொடுக்கணும், நம்ம வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணும், நாம சம்பாதிக்கணும், நாம சாதிக்கணும், எதிரிக்கு முன்னாண்ட வாழ்ந்து காட்டணும், துரோகிக்கு முன்னாண்ட வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் பிறந்துச்சு. அப்ப இந்த ரீஎன்ட்ரி ஆகப்பட்டது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் சுக்கிர பகவான் ஆட்சி, மாளவிகா யோகம், கேந்திரஸ்தானம், இந்த மூன்று யோகங்களும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வழிகாட்டும். அப்ப இந்த பீரியடை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சிகள் செஞ்சு புதுவிதமான முயற்சிகள் செஞ்சு உங்க தொழில், பிசினஸ், வியாபாரம் எல்லா விஷயத்திலுமே நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. நீங்க சம்பாதிப்பீங்க. நீங்க அதிகமான பணத்தை சம்பாதிப்பீங்க. கோடி கோடியா சம்பாதிப்பீங்க, பல லட்சங்களை சம்பாதிப்பீங்க, பல ஆயிரங்களை சம்பாதிப்பீங்க. உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி சம்பாரிச்சு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு.
அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அந்த அனுகிரகமாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. அந்த சுக்கிர பகவானும் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறாரு. அப்போ வந்து நிறைய பேருக்கு குடும்பத்திலேயும் மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், அதனால சண்டை, பிரச்சனை, பிரிவு வந்து ஆணும் பெண்ணும் பிரியக்கூடிய சூழ்நிலை எல்லாமே வந்திருக்கும். அதெல்லாமே இப்ப தீரப்போகிறது. அப்போ வந்து கணவன் மனைவியை பார்க்கறாங்க, மனைவி கணவனை பார்க்கறாங்க. அதாவது லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்க்கறாங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பார்வையாகப்பட்டது இந்த ராசி மேலேயே படுது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கலஸ்தரக்காரகன். அந்த கலஸ்தரத்துக்கு நல்ல யோகத்தை கொடுத்து, அந்த கலஸ்தரத்தினால சந்தோஷத்தை கொடுத்து, நிம்மதியை கொடுத்து நல்லா வாழ வைப்பார். அப்ப உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக கண்டிப்பாக சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மன நிறைவு கிடைக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய நீங்க பெத்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இப்ப திருமணம் நடக்கலையா, திருமணம் நடக்கும். அதே சமயத்துல அவங்களுக்கு வந்து இப்ப எக்ஸாம் எல்லாம் இங்க படிச்சு முடிச்சு இப்போ ஒரு வேலைக்கு காத்துட்டு இருக்கிறாங்க, ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கிறாங்க, கண்டிப்பா வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா? கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயத்துல இப்போ உங்களுடைய பிள்ளைகளாகப்பட்டது வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அங்கே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, கடன் பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க யாரையோ நம்பி போய் ஏமாந்துட்டாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்குமா? அவங்களுக்கு வேலை கிடைக்குமா? அந்த இடத்துல வந்து அவங்க நல்லா இருப்பாங்களா? அவங்க இங்கிருந்து என்ன நினைச்சிட்டு போனாங்களோ அதை அங்க சாதிப்பாங்களா, சம்பாதிப்பாங்களா? அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீரியட்ல அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால நீங்க உங்க மக்கள் வந்து கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்களே, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய மக்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரும். நீங்க பயப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. அது போக இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீடு கட்டுவீங்க, இல்லைன்னா இடம் வாங்குவீங்க. அந்த வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். சொத்து கண்டிப்பா வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு வந்து பார்க்கணும் சொத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். உங்க சத்துருக்கள், உங்களுடைய எதிரிகள், இவங்கனால கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. அவங்க எல்லாருமே உங்க பாதையில யாருமே குறுக்க வரமாட்டாங்க. அப்ப எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, துரோகிகள் இல்லாத வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை இப்ப நீங்க வாழ போறீங்க.
இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்ல முறையில நல்ல ஸ்தானத்துல வாழ போறீங்க. அப்போ உங்க குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி, இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய கணவராகப்பட்டது மனைவிக்கு ஆடம்பர பொருள்கள், ஆபரணங்கள், தங்கம், வெள்ளி, அது போக வைரம், வைடூரியம், இது மாதிரி வந்து பார்க்க போனா அவங்க விருப்பப்பட்டதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படக்கூடிய காலகட்டங்கள். எப்படி பார்த்தாலும் துலாம் ராசிக்கு இது வந்து ஒரு அற்புதமான காலம். நீங்கள் உங்களுடைய எதிரிக்கு முன்னாண்ட வாழ்ந்து, உங்களுடைய துரோகிக்கு முன்னாண்ட வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுக்கு சனியுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது, சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில தோல்வியே இருக்காது, எல்லாமே ஜெயந்தான். நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படின்னு பாருங்க. உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.